வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமன்னு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள் அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா விருச்சக ராசி விருச்சக லக்ன நண்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிங்க இருக்கும். சந்திரன் ராசி லக்னம். சரி, பன்னெண்டு பாவம் போட்டுருவோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. சார் இப்ப சனி வக்ரம் எப்படி சார் எனக்கு இருக்கும்? அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி மூன்றாம் அதிபதி, புரியுதா? விருச்சிக ராசிக்கு நாலு மூணு அதிபதி நாலாம் இடத்துல வக்ரமாகிறார். இப்போ இந்த விருச்சகத்து மேல குருவோட பார்வை இருக்கு. எப்படி சார்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் பார்வையா குரு இங்க பாத்துக்கிட்டு இருக்கார். எட்டு ஒன்பது. சரி, இப்போ இந்த சனி பகவான் நாலாம் அதிபதி இல்லையா? இந்த நாலாம் அதிபதி வந்து வக்ரமாகிறாருன்னா என்ன சார் கொடுக்க போறாருன்னா, சனியோட பார்வை லக்னத்து மேல, குருவோட பார்வை லக்னத்து மேல. இயல்பா சனி பாக்குறாருன்னா அது வந்து வேற. சனி வந்து இப்ப வக்ரமாயி பாக்குறாரு, சுபரோட பார்வை இருக்குன்னா உங்களுக்கு ரெண்டு பிளஸ் பாயிண்ட், இது ஒரு பிளஸ் இது ஒரு பிளஸ், புரியுதா? அப்போ பொதுவா பார்த்தா இந்த விருச்சக ராசி விருச்ச லக்னம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில டஃப் சேலஞ்ச் எல்லாமே எதிர்கொள்ளக்கூடிய, சந்திச்சு அதுல ஜெயிக்கக்கூடிய ராசி லக்னம் பார்த்தா இந்த விருச்சக ராசி. அவருடைய ராசிக்கு இப்போ ரெண்டு பிளஸ் பாயிண்ட், குருவும் பாக்குறாரு, குருவும் கொடுக்குறாரு, குருவும் நல்ல நிலையில இருக்காரு, இங்க சனியும் வந்து நல்ல பார்வையை பாக்குறாருங்கும் போது முதல்ல வெளிநாடு போன்னு நினைச்சிருக்கவங்க வெளிநாடு போற வாய்ப்பு இந்த காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், விசா எடுத்து கையில வச்சிருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே ரெடியா இருந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு கிடைக்கும். உடனே கமெண்ட் பண்ணுவாங்க, சார் நான் இன்னும் வரலையே சார் எனக்கு, ஏன்னா பாஸ்போர்ட்டும் எடுத்துக்க மாட்டாங்க, வெளிநாடு அப்ளையும் பண்ணிருக்க மாட்டாங்க. வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணி வெளிநாட்டு வேலையை காத்திருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா வெளிநாடு போற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியா சனி பகவான் நாலுக்கும் மூணுக்கும் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சியாய் வைக்கிறோம். அப்போ வண்டி, வாகனம், வீடு இதுல ஆதாயத்தை கொடுக்க போறாரு. சார் நான் வண்டி வாங்கணும் சார், ரொம்ப நாள் ஆசை சார், நான் வண்டி வாங்குற அமைப்பு எப்ப ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க தான் முயற்சி எடுக்கணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வீடு கட்டணும் சார், நான் இந்த நேரத்தை ட்ரை பண்ணா வீடு அமையிற வாய்ப்பு இருக்கும். இந்த நேரம் நம்ம ட்ரை பண்ணா வீட்டுக்காக கடன் வாங்கணும்னா கடன் வாங்குற அமைப்பு இங்க கிடைக்கும். புரியுதா? இதெல்லாம் நாலாம் அதிபதி வக்ரமாகும் போது ஏற்படக்கூடிய நன்மைகள். இப்போ வெளிநாடு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எப்படி சார் எனக்கு இருக்கும்னா, இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து தன்னோட பார்வையை பத்தாம் இடத்தை கொடுக்குறாரு. அப்போ வக்கரமாயி பாக்குறாருங்கும் போது வேலையில ஆதாயங்க. இது வரைக்கும் ஒர்க்ல இருந்த ப்ரெஷர் எல்லாம் இப்ப குறைய போகுது. இது வரைக்கும் வேலையில திருப்தி இல்லை, எனக்கு வேலை ஏதோ டஃபா போயிட்டு இருக்குன்னு சொன்ன எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து தன் பார்வையால ரெகக்னைஸ் ஏற்படுத்த போறாரு, பாராட்டு ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க, வேலையில ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்க கொடுக்க போறாங்க. ஏன்னா இயல்பா இயல்பு நிலைக்கு மாறி இருக்காரு இல்லையா? முன்னாடி என்ன பண்ணாரு, ஒர்க் லோடு கொடுத்தாரு, இப்ப ஒர்க் லோட குறைக்க போறாரு. புரியுதா? சரி, இப்போ சனியோட பார்வைக்கு என்ன பலன் பாட்டு வந்துருவோங்க. சனி பகவான் தனது மூணாம் பார்வையால உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நோய் நொடி பிணி பீடை கடன்ல உங்களுக்கு குறைக்க போறார். புரியுதா? உடல் உபாதையை சரி கட்ட போறார். கடன் இருக்கா, கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. ரெண்டாவது உங்களுக்கு இருந்த பிரச்சனை தீர்த்து வைக்க போறாரு. ஏன்னா நாலரை மாச காலத்துல அவர் பாத்தீங்கன்னா வக்ரமாயி பார்க்கும்போது இதுல இந்த காரகத்தம் வாயிலா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறாருன்னு பயப்பட வேண்டாம். வக்ரமாயி சனி பார்க்கும்போது உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், தொல்லைகள், எதிரிகள், கடன்கள் எல்லாமே குறைக்கப்படுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவரோட பார்வை எங்க வருது உங்களுக்கு? பத்தாம் இடத்துல. வேலை இந்த பிரச்சனை எல்லாமே குறைய போகுதுங்க. ஒர்க் லோட் ஃபுல்லா குறைய போகுதுங்க. ஃப்ரீயா இருக்க போறீங்க. அடுத்தபடியா என்ன பண்ண போறாரு? லக்னத்தை பாக்குறாருங்க. குரு சேர்ந்து பாக்குற லக்னத்தை பாக்குறாருங்கும் போது உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஆதாயம். புரியுதா? சிலருக்கு பாத்தீங்கன்னா சடனா கல்யாணம் ஆயிடுங்க. நாலாம் அதிபதி இல்லையா, சுகாதிபதி இல்லையங்க.
வரன் தேடி அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க வரன் தேடி அலைஞ்சுக்கிட்டே வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல சடனா திருமணம் ஆயிடும். என் வரன் வந்துச்சு சார், டக்குன்னு பார்த்தோம், பொருத்தம் இருந்துச்சு, டக்குன்னு அதை முடிச்சிட்டோம் நாங்க. திடீர் காரணம் சொல்றோம் பாத்தீங்களா, அது மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த காலகட்டம் குழந்தை பேர், ஏன்னா இங்க ஊர்ல லக்னத்தை பாக்குறாரு இல்லையா, குழந்தைக்காக காத்திருந்த குழந்தை பேர் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இங்க இருக்கு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வேலை வேண்டி காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு இங்க இருக்கு. திருமணம் வேண்டி காத்திருந்தவங்களுக்கு திருமணம் அமைகிற வாய்ப்பு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. வண்டி வாகனத்தால ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு இந்த சனி பகவானு. புரியுதா? குரு ஏழாம் இடத்துல உங்களுக்கு அம்சமா இருக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. திருமணம் காதலிச்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு சுத்தி எதிர்பார்க்கு சார், எனக்கு திருமணம் ஆகுமானா தொண்ணூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். புரியுதுங்களா? பிரச்சனைகள் குறைந்து சுமூகமாக அமையறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன பண்ணுங்க, ஆலங்குடி குரு பகவானை போய் வழிபாடு பண்ணுங்க. புரியுதா? சனி பகவானுக்கு வழிபாடு வேண்டாம், ஆலங்குடி போயிட்டு ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு பண்ணும் போது இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். நிதர்சனமான உண்மைங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, குருவோட பார்வை பதினொன்னு, உங்க லக்னம் உங்க மூன்றாம் இடம், ஏழாம் இடம் கலஸ்திரஸ்தானம் இல்லையா, வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி உங்களுக்கு வந்து வக்ர காலம் வந்து நல்ல காலமா தான் இருக்கு. இந்த நாலரை மாசத்துல வண்டி வாகன வீடு உங்களுக்கு சேரும். இந்த உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்ப உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இதோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். இது எப்படி சார் இருக்கும்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு பத்துல இருந்து இருபது வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். சோ அப்போ ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதி கரகம்னு சொல்லுவாங்க, கர்ம காரகம்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? நான் அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து கெ சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா, சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்காரன் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேலப்படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும். புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்க வேற ஒரு காணொலி சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.